Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் மோர் மிளகாய் எப்படி போடுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 200 கிராம் அளவு பச்சை மிளகாய் வாங்கி நல்லா கழுவிட்டு அதை காய வச்சு ட்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அதோட காம்பு எடுக்கக்கூடாது. காம்பு எடுக்காமல் ஒரு சின்ன கத்தி வச்சு ரெண்டு பக்கமும் லைட்டாக கீறல் போட்டு விட்டுக்கலாம். கீறல் போடுறப்ப பார்த்து போடணும். நைஃப் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் கை கீறிடும். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பச்சை மிளகாவும் அந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம வந்து கீறி விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு தேவைன்னா ஒரு 2-3 ஸ்பூன் வந்து வெந்தயம் ஆட் பண்ணி லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துகிட்டு கொரகொரப்பாக அதோட உப்பையும் ஆட் பண்ணி பல்ஸ் விட்டு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு இந்த நம்ம கீரல் போடுறோம் இல்லையா, இந்த பச்சை மிளகாவில் அந்த மிக்சரை வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து லைட்டாக அது உள்ளே வந்து நம்ம ஃபில் பண்ணி கூட மோர் மிளகாய் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து லைட்டாக கசப்பாக இருக்கும். அதனால் நான் வந்து இப்போ வெந்தயம் ஆட் பண்ணல. வெறுமனே மோரில் உப்பு போட்டு ஊற வச்சு தான் மோர் மிளகாய் போட போகிறோம். வெந்தயம் ஆட் பண்ணால் கொஞ்சம் குளிர்ச்சி, உடம்புக்கும் நல்லது. அது இன்னொரு வீடியோவில் எப்படி போடுறதுன்னு போடுறேன். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், 200 கிராம் அளவில் மிளகாயை நம்ம வந்து இப்போ எல்லாத்துலேயும் கீரல் போட்டு எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து கல்லுப்பு ஆட் பண்ண போகிறோம். கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 200 ml வந்து நான் மோர் ஆட் பண்ணுறேன். மோர் ஆட் பண்ணி நல்லா ஷேக் பண்ணி வச்சுக்கலாம். குலுக்கி விட்டுக்கணும். மோர் ஆட் பண்ணிவிட்டு குலுக்கி விட்டுக்கணும். 2 ஸ்பூன் உப்பு சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன், இப்போ ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன்.
சாதம், தயிர் சாதத்துக்கு இந்த வத்தல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
பண்ணிவிட்டு ஓவர் நைட் வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வச்சு ஊற வச்சிடலாம். மோர்லேயே இருக்கட்டும் மிளகா. இப்போ வந்து மறுநாள் வந்து காலையில் எடுத்து திரும்பவும் குலுக்கி விட்டுட்டு ஒரு நல்ல அகலமான பாத்திரத்தில், நல்ல பிளேட்டில், தாம்பூலம் பிளேட் அந்த மாதிரி ஏதாவது பிளேட்டில் நல்லா ஒன்று ஒன்றா எடுத்து வெயிலில் வச்சு காய வச்சுக்கலாம். ஒரு நாள் காஞ்ச உடனே பாருங்கள் கலர் மாறிடுச்சு. இப்போ திரும்பவும் அந்த காஞ்ச மிளகாயை நம்ம மோர் இருக்கும் இல்லையா, ஏற்கனவே ஊற வச்ச மோர், அந்த மோர்லேயே திரும்பவும் நம்ம சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஈவினிங் திரும்ப மறுநாள் காலையில் எடுத்து அதை காய வைக்கணும். காய வச்சுட்டு திரும்ப அந்த மோர்லேயே ஈவினிங் வந்து எடுத்துகிட்டு வந்து ஈவினிங் அந்த மோர்லேயே சேர்த்துட்டு திரும்ப குலுக்கி ஓவர் நைட் மூடி வச்சுக்கலாம். இதே மாதிரி அந்த மோர் இருக்க வரல டெய்லி வந்து நம்ம ஆட் பண்ணி குலுக்கி விட்டுட்டு திரும்பவும் காலையில் வெயிலில் வச்சு காய வச்சுக்கணும். இது வந்து ஒரு 3 நாள் அப்படி இருக்கும். அப்புறம் அந்த மோர் எல்லாமே இதில் மிளகாயில் அப்சர்வ் ஆகி நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 3 நாள் காய வச்சோம்.
நல்ல வெயில் அடித்தா 4-5 டேஸ்லேயே நல்லா மிளகா ட்ரை ஆகிடும். வெயில் இல்லைனா மேக்ஸிமம் 6 டேஸ் காய வச்சா போதும், நல்லா ட்ரை ஆகிடும். நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு 6 டேஸ் போல் நான் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், மிளகாய் எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயில் ஆட் பண்ணி நம்ம பொரிச்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.